ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை சந்தைங்க. இன்றைக்கி கொஞ்சம் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் கூடை பின்ன ஆரம்பிச்சேன்ல, நான் ரொம்ப நாளாச்சு கூடவே பின்னவே இல்லை. வீட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு நான் போதும் கேட்கும்போது பின்னி கொடுத்துக்குறோம். ஏன்னா சின்ன வீடுல எலி கடிச்சிரும், ரெண்டாவது என்னென்னா அழுக்காயிரும். அதனால் வந்து நான் கூடையே பின்னலை. இப்போ ஊருக்கு வேலைக்கு போகும்போது கேட்டாங்க, ஊர்கள்லையும் எல்லா ஊர்கள்லேருந்தும் கேட்டாங்க. சரி அதான் இப்போ ஒரு கூடை பின்னி முடித்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வேலைன்னு நினச்சேங்க, கடைசியில் இன்றைக்கி வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு கிறிஸ்மஸ் வர்றதுனால நியூ இயர் வர்றதுனால வேலையை நிப்பாட்டிட்டாங்க போல இருக்குது, என்னென்னு தெரியலை. பக்கத்து ஊர் தான் அவங்க. சரி நம்ம அப்படின்னு மேலே இருக்க ஒரு கூடை இந்த பாருங்க. இப்போ இந்த ரெண்டாவது கூடைக்கு பூ டிசைன் போட்டு ஒரு சைடு காது போட்டுட்டேன். இன்னொரு சைடு இன்றைக்கி காது போட்டு திருப்பிடுவேன் இந்த கூடை. அப்புறம் வந்து கொஞ்சம் ஒயர்கள்லாம் வாங்கிட்டு வந்தேன். இது வேறு கம்பெனி, நான் வாங்குகிற கடையில் அந்த நான் வந்து ஆர்டர் போட்டு வாங்குவேன். அப்புறம் அந்த ஆர்டர் போட்டதெல்லாம் முடிஞ்சிருச்சு. திரும்ப மதுரையிலே தான் ஆர்டர் போடணும். அப்புறம் மானாமதுரையில் போய் சரி ரெண்டு கலர் மட்டும் போய் வாங்கிட்டு வந்துடுவோம், அப்புறம் மொத்தமாக 2-3 ஆயிரத்துக்கு ஆர்டர் போடுவோம்னு நினச்சேன். சரி இப்போதைக்கு வாங்கிக்கிடுவோம், ஒரு 5 கூட கேட்டிருந்தாங்க. சரி அதை மட்டும் இப்போதைக்கு பின்னிக்கிடுவோம், பின்னி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் மொத்தமாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கலர் மட்டும் அவங்க சொன்ன கலர்கள்லே, அதாவது ஸ்டார்ட் பண்ணேன்னா நான் விடவே மாட்டேன் தொழிலை. ரெஸ்ட்டில் இருந்தேன்னா இப்போ சாம சோம்பேறியாக ரெஸ்ட்டில் இருந்துருவேன். இப்போ வேலைக்கு போனதுனால எல்லோரும் கேட்டாங்க, கூட கொண்டு வாப்பா, நல்லா டிசைனாக பின்னி கொண்டு வாப்பா அப்படின்னு சொன்னாங்க. மாமா கோச்சுக்கிறாமா அந்த கூடையை எடுத்து கொடுங்க மாமா. அது ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. 2-3 வீடியோலையும் சொல்லியிருப்பேன். நான் இன்னைக்கு கொண்டு போய் கொடுத்துடலான்னு பார்த்தேன். கடைசியில் இன்னைக்கு வந்து போக முடியல, வேலை இல்லாமல் போயிடுச்சு. பாருங்க, பூ போட்டு கீழே வந்து புஷ்ஷெல்லாம் வச்சு முடிச்சிட்டேன். கூட பின்னி மேலே போட்டுட்டேன். ஏன்னா கீழே இருந்தால் எலி எலி அழுக்காயிரும். ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறது வந்து நல்ல பொருளாக கொடுக்கணும்ல, அழுக்காகாமல். மேலே வச்சுருங்க. இப்போ இது ரெண்டாவது, அதை பின்னி முடிச்சுட்டு மேலே போட்டாச்சு. அங்கே ஒரு குட்டி கூடை இருக்குது, அது மாதிரி ஒன்று பூஜை கூடை வேணும்னு கேட்டிருந்தாங்க. நான் நிறைய கலர்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி போய் ஒரு 300 ரூபாய்க்கு மேலே கூட ஒயர் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். எல்லோ கலரு, ரெட் கலரு, அப்புறம் இன்னொரு red colour, blue colour, rose colour, pink colour, அப்புறம் வந்து சாண்டில் கலரு. பூஜை கூட கேட்டிருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அந்த நல்லா இருக்குங்களா கலரு? ரெட்டு சாண்டல் பூஜை கூட கேட்டிருந்தாங்க. அப்புறம் இங்கிட்டு 2 கலர். இந்த கலருக்கு ஒன்றும் அதோட ஒயர் ஒன்றும் மேட்ச் ஆகலை. இது வந்து இது என்னன்னு தெரில, சாணி பச்சையா என்னன்னு தெரில, அது ஒரு கலராக இருக்குது. இது ஒரு ரோஸ் கலரு. இதுதான் நான் போடுவேன். இந்த கம்பெனி தான் நல்லாயிருக்கும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரியல.
அப்புறம் கோலமாவு காலையில் தீர்ந்து போச்சு. எனக்கு பிடிச்ச மஞ்சளும் ஊதாவும் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். கோலமாவு வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு கொஞ்சம் இந்த டீயும் போட்டாச்சு. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்கள்ட்ட நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யலாம், இந்த வேலை செய்யலாமா அந்த வேலை செய்யலாமான்னு தயவுசெய்து யார்கிட்டையும் கருத்துக்களை மட்டும் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன உங்கள் மூளைக்கு தோணுதோ, உங்களால் என்ன முடியுதோ அதை மட்டும் வாழ்க்கையில் செய்யுங்க. அப்போ நம்ம ஜெயிச்சிடலாம். நம்ம வந்து நான் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு ஒருத்தவங்கள்ட்ட போய் ஐடியாவோ இல்லை பிஸ்னஸில் பார்ட்னராகவோ நம்ம மட்டும் செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, நம்ம தலையில் துண்டை போட்டுட்டு நம்ம உட்காந்துக்க வேண்டியதுதான் மூலையில். எந்த தொழிலுமே நம்ம கைத்தொழில் நம்ம முடிவு பண்ணி செய்யணும். விற்கிதோ விற்கலையோ, லாபமோ நஷ்டமோ அது நம்மளோட போயிடும். ஒருத்தவங்களோட பார்ட்னராக மட்டும் சேர்ந்து நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக வந்து அவங்க ஒரு சில நேரம் நல்லா இருப்பாங்கங்க. கொஞ்சம் காசு பணம் சேர சேர அந்த பார்ட்னரோட உறவு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக முறிஞ்சு போயிடும். நம்மக்கிட்ட வந்து மூஞ்ச காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது இப்போ ஒரு தொழிலை கற்றுக்கிறலாம், அது வந்து தவறு கிடையாது. தொழிலை கற்றுக்கிட்டு நம்மளா சொந்தமாக தொழில் செய்யலாம். ஆனால் நம்ம சேர்ந்து பார்ட்னராக ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படின்னு நினச்சோம்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக அது வேஸ்ட்டுன்னு தான் என்னையை பொறுத்தவரை. ஏன்னா நான் நிறையா கஷ்டப்பட்டிருக்கேங்க. இவங்களோட சேர்ந்து அதை செய்யலாம், அவங்களோட சேர்ந்து இதை செய்யலாம் அப்படின்னு நான் ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால் பார்ட்னராக மட்டும் தயவுசெய்து எந்த தொழிலையும் இறங்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் சொந்தமாக நீங்களே கஷ்டமோ லாபமோ நம்மளோடது. அதாவது கீழே இப்போ சைக்கிள் ஓட்டுறோன்னு வைங்களேன், கீழே விழுந்துடுறோம். திரும்ப எந்திரிச்சினாலும் நம்ம முயற்சி பண்ணி கற்றுக்குறோம்ல, அதுக்கு யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் தான் நம்ம கற்றுக்கணும். ஒருத்தவங்க கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டே வருவாங்க, அப்புறம் இடையில விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் பார்ட்னர் வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்தோன்னா அது சத்தியமாக வேஸ்ட்டுன்னு தான் என்னைய பொறுத்தளவு சொல்ல. என் முருகன் மேலே ஆணையாக சொல்கிறேன், பார்ட்னர் வச்சு எந்த தொழிலும் செய்யாதீங்க, அது வந்து வேஸ்ட்டு என்னைய பொறுத்தளவு. அவங்க ஏமாற்றிடுவாங்க. கொஞ்ச நாள் சென்னோன்னே லாப நஷ்டத்தை பார்த்து நம்மளை ஏமாற்றிடுவாங்க. பார்ட்னரை மட்டும் எந்த பிஸ்னஸும் செய்யாதீங்க. இன்னைக்கு கொஞ்சம் சந்தைக்கு போனேங்க. சந்தைக்கு போய்ட்டு கொஞ்சம் காலிஃப்ளவர் வாங்கினேன், தக்காளி வாங்கினேன், அப்புறம் எனக்கு பிடிச்ச ஸ்வீட் கார்ன் வாங்கினேங்க. எத்தனை பேருக்கு ஸ்வீட் கார்ன் பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்வீட் கார்ன். ஏன்னா வாழ்க்கையில் வந்து நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. ஒருத்தவங்களோட, அதாவது எங்கள் வீட்டுக்காரர் இறந்து போய் கூட நம்ம அக்கா பார்த்துக்குருவாங்க, மாமா பார்த்துக்குருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்க நம்மளை என்ன தான் நம்ம பார்த்துக்கிட்டா கூட ஏதோ ஒரு விஷயத்தில் மனஸ்தாபம் வந்து நம்ம பிரிகிற மாதிரி சூழ்நிலை தான் வரும். பால்காரர் வந்துட்டாருமா, சூழ்நிலை தான் வரும். அதனால நம்ம சொந்தமாக நம்ம வீட்டு, அதாவது காடி கஞ்சி மூடி குடித்தாலும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நம்ம வீடாக இருக்கணும், நம்மக்கிட்ட அரிசி பானை அரிசி இருக்கணும், நம்ம வீட்டில் சாப்பிடணும், நம்ம வீட்டில் தூங்கி எந்திரிக்கணும். அதுதாங்க என்றைக்குமே நிரந்தரம். அடுத்தவங்க வீட்டில் போய் தங்கிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கும் போங்க, அவங்களுக்கும் கஷ்டம்தான், நம்மளுக்கும் கஷ்டம்தான். அது பிள்ளைய சைக்கிள் ஓட்டிகிட்டு போய் கீழே விழுந்துருச்சு.
பிள்ளைங்க சேட்டை பண்ணுது, லீவ் விட்டுட்டாங்களே, நீ இதுக்கு ஆட்டம் தாங்க முடியாது. காலிஃப்ளவர் எவ்வளோ தெரியுங்களா? வெறும் 15 ரூபா தான். நாங்கள் மொத்தமாக கடை பிடிச்சி வச்சுக்குவோம். நாங்கள் கடை வச்சுருக்கனால அதனால் நம்மளுக்கு எல்லாமே கம்மியாக தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்கள்லேயும் இருக்கிற மக்கள்கிட்ட சொல்கிறேன், வாடிக்கையாக ஒரு ஒரு ஆள்கிட்ட நம்ம வந்து எந்த பொருள் எடுத்தாலும் நம்ம தொடர்ந்து அவங்ககிட்டே போனோம்னா நமக்கு விலை கம்மியாகவே கிடைக்கும். 50 ரூபாய்க்கு விற்கிற பொருள் 30 ரூபாய்க்கு வாங்கலாம், 30 ரூபாய்க்கு விற்கிற பொருளை 25 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வாங்கலாம். அந்த மாதிரி வாடிக்கையாக நம்ம ஒரு ஆள்களை பழகி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சந்தைக்கு போகும்போது குறைச்ச காய்கறியே வாங்கலாம். இப்போ எவ்வளோ 100 ரூபா 150 ரூபாய்க்கு தக்காளி விற்றாலும் நான் 60 ரூபா 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடுவேன், 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடுவேன். வாடிக்கை கஸ்டமராக நம்ம ஆகும்போது ரெகுலராக நம்ம வருவோம் அப்படின்னு நம்மளுக்கு எடுத்து வச்சுருவாங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சது. இந்த 3 சோளத்துலேயே இந்த சோளம் நல்லா முத்துன சோளம், இது ரொம்ப இனிப்பாக இருக்குது. இந்த சோளம்லாம் நீ இனிப்பு இல்லை, கொஞ்சம் சப்புன்னு இருக்குது. வெங்காயம் வந்து ஒரு இடத்துல 1 கிலோ 40 ரூபா வச்சுருந்தாங்க, 1 கிலோ வந்து 30 ரூபா வச்சுருந்தாங்க. நான் 2 கிலோவே 50 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து தக்காளி வந்து கிலோ ஒரு இடத்துல 50 ரூபான்னு வச்சுருந்தாங்க. இருங்க தக்காளி, இது சும்மா கொடுத்தாங்க. இது நல்ல தக்காளி, இது ஒரு வாரத்துக்கு நம்ம வச்சுக்கலாம், ரெண்டு ரெண்டா ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சுக்கலாம். இது நம்ம வந்து கொஞ்சம், அதாவது பழம் ரொம்ப உடனே செஞ்சிடணும். உடச்ச தக்காளியெல்லாம் இல்லை, பழம். இது கொஞ்சம் காயாக இருக்குது. 50 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். பார்த்தீங்களா? அப்படி வாடிக்கையாக நம்ம ஒரு ஆள்கிட்ட பழகிட்டும் போது அவங்க வந்து நமக்கு விலை ரொம்ப கம்மியாகவே கொடுப்பாங்க. இது வந்து அப்புறம் வெங்காயம் 2 கிலோ 50 ரூபா, அவ்வளோதான் வாங்கினேன். ஏன்னா காய் கொஞ்சம் இருந்துச்சு, அதனால் நான் ரொம்ப காய்கறி வாங்கலை. டீயை குடிப்போம். வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தூங்கக்கூடாது, முழிச்சுக்கிறணும். ஒரு நாள் நம்ம தூங்கிட்டோம், இனிமேல் தூங்கக்கூடாது. முழிச்சுக்கிட்டு அடுத்தென்ன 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 அடுத்தென்னு, அதாவது ரேஸில் ஓடுற குதிரை மாதிரி நம்ம ஓடுனா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுங்க. சவால் வச்சுக்கணும். காலையில் வெள்ளனை எந்திரிக்கணும், நம்ம வேலையை பார்க்கணும், அடுத்து என்ன செய்யணும், பசங்களை எப்படி கிளப்பணும், பசங்களுக்கு என்ன அதாவது அவங்களுக்கு என்ன அறிவோடு என்ன படிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை, இதுகளை மட்டும் பார்த்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்மளுக்குள்ளேயே வச்சுக்கணுமே ஒழிய நம்ம கஷ்ட நஷ்டத்தை அடுத்தவங்கள்ட்ட போய் சொன்னோம்னா அவங்க சிரிக்க தாங்க செய்வாங்க, நம்மளை வந்து சிந்திக்க மாட்டாங்க. இந்த அவளுக்கு அதுவா, இந்த அவளுக்கு இந்த பிரச்சனையா, இந்த அவளுக்கு அந்த பிரச்சனையா அப்படின்னு சொல்லி நம்மளை கேலி கிண்டல் பண்ணுவாங்க. தயவு செய்து சொல்கிறேன், நான் அனுபவத்தில் சொல்கிறேன், நம்மளோட கஷ்டம் நமக்கு வலிக்குது, நமக்கு வேதனையாக இருக்குன்னு தயவு செய்து யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. இந்த உலகம் வந்து சுயநலமான உலகம். நம்மளோட கஷ்டத்தை அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது இல்லையா? அதனால நம்மளை கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம ஜெயிச்சாதான் நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்னு மட்டும் ஒவ்வொரு பெண்ணும் நினைங்க, ஆணும் நினைங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். என்னோட முருகப்பெருமான் என் வாழ்க்கையில் நான் எவ்வளவோ துன்பத்தில் இருந்தேன், ஆனால் இப்போவும் எனக்கு கஷ்டம். வீட்டுக்காரங்க வீட்டை கூட காலி பண்ண சொல்கிறாங்க.
இப்போவும் ஆனால் எனக்கு கஷ்டம். அடுத்து என்னன்னு யோசிக்கிற தன்மை எனக்கு இருக்கிறதுனால தான் எவ்வளோ கீழே விழுந்தாலும் நான் எந்திரிச்சிடுறேங்க. தயவுசெய்து சொல்கிறேன், முருகனை நம்புங்க. முருகன் மாதிரி ஒரு சிறந்த தெய்வம் உலகத்திலே இல்லைங்க. என்னால் முடியும் போதெல்லாம் நான் தீபம் ஏற்றி, வெளியிலேயும் தீபம் ஏற்றி, வாசக்கூட்டி கோலம் போட்டு சாணி கரைச்சி எல்லா வேலையும் பார்த்துருவேன். வீட்டுக்குள்ளேயும் நான் எல்லா வேலையும் பார்த்துருவேன். ஆனால் நான் சாமி கும்பிட்றத வந்து யார்கிட்டையும் பப்ளிக் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணிலாம் நான் செய்ய மாட்டேங்க. நான் என் முருகன், இது மட்டும்தான் என் உலகம், என் குடும்பம். வேறு யாருமே என் குடும்பத்துக்குள்ளே இல்லை, என் உலகத்துக்குள்ளே இல்லைங்க. கரண்ட் போயிடுச்சு. 2-3 நாளாக பவர் கட்டுங்க. கிராமம்ன்ற ரொம்ப இது பண்ணுறாங்க, கட்டாகிக்கிட்டே இருக்குது கரண்ட்டு. அரை கரண்டாக வருது. 2 நாளாக என்னால் வீடியோவை ஷார்ட்ஸை எடுக்கவே முடியலை. அரை கரண்டாக வருது, அப்புறம் பார்த்தா கரண்டு போயிடுது. அரை கரண்டாக வருது, இப்படியே கரண்டு போயிடுது. இப்படியே ஒரு 10-15 நாளாகவே இப்படியே தொல்லையாக இருக்குது. கிராமப்புறங்களில் ரொம்ப கஷ்டங்க வாழ்கிறதே. நகரப்புறங்களில் இப்படி போனால் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் சண்டை போடுவாங்கள்ல. கிராமத்தில் கேள்வி கேட்க ஆள் இல்லை. அதனால் இப்படி ஆகிக்கிட்டே இருக்குது. இதை வந்து பொருட்படுத்தி யாரும் பார்க்கவும் மாட்றாங்க. ஓகே மக்களே, கரண்ட் போயிடுச்சு. பாய் மக்களே, எல்லோரும் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா முழிச்சுக்கோங்க. யாருக்கிட்டேயும் நம்ம வாழ்க்கையை ஷேர் பண்ணாதீங்க, முழிச்சுக்கோங்க. ஓகே மக்களே, பாய்.